Hi friends, welcome to HJ Babies and MoM Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி மார்னிங் ஹரி பரியாக ஒர்க் பண்ணுறோமோ அதே மாதிரி ஈவினிங் செக்ஷனும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குட்டி ஸ்கூல்லேருந்து வரச்ச நம்ம கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் எதனா எதிர்பார்ப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் அப்படி தான், வெளியிலேருந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ண மாட்டோம், வீட்டிலே தான் எதனா ஸ்நாக்ஸ் செய்வோம். ஸோ அதை மாதிரி இன்றைக்கி என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி இல்லை, இது ஒரு 1 வீக் முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ அன்றைக்கி என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா, கோழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் நம்ம ஸ்டீம் பண்ணது அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி அடிக்கடி கோழுக்கட்டை செய்வேன். ஸோ அவங்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒர்க் பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என் குட்டி பாப்பா வந்து அவங்க ஒர்க் பார்ப்பாங்க, விளையாடுவாங்க, டிவி பார்ப்பாங்க, எதனா ஒன்று பண்ணுவாங்க, ட்ரா பண்ணுறேன், எழுதுகிறேன், படிக்கிறேன் அப்படின்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எப்போ கிச்சனுக்குள்ளே வரோமோ அப்போ கண்டிப்பாக அங்கே வந்து ஆஜராகிடுவாங்க. அம்மா என்ன பண்ணுறீங்க, என்ன மம்மம் என்ன பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணோம், எனக்கு இது தாங்க அப்படின்னு. அதனால கிச்சன்லேயே தூக்கி ஓரமாக ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு நான் குக் பண்ணுவேன். மோஸ்ட்லி இப்படி தான். எனக்கு அஷிதா சின்ன பாப்பா இருக்கும்போதும் சரி, நான் கிச்சன் போயிட்டேன் அப்படின்னா நான் அவங்கள தூக்கி வச்சுட்டே குக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ அவங்க வளர்ந்து ஸ்கூல் போயிட்டாங்க, இப்போ ஜோஷி அதை பண்ணுறாங்க. ஸோ அப்படியே குட்டீஸை வச்சுட்டு அழகாக குக் பண்ணிவிடுவேன். அடுத்து வீட்டில் இருக்க ஒர்க்லாம் பார்க்கணும். மார்னிங் வந்து துவச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவை கூப்பிட்றதுக்காக போயிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்க ஒர்க்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ நம்ம மார்னிங் பார்த்த ஒர்க்கோட ஃபுல் ஃபினிஷ் ஒர்க்கு ஈவினிங் தான் நடக்கும், எப்போவுமே எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். ஸோ துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு எந்த ஒர்க் பார்த்தாலுமே என் குட்டீஸ் வந்து அதில் இன்டர்ஃபியர் ஆவாங்க. ஆக்சுவலி அது நான் ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா துணி மடிக்கிட்டா நான் மடிக்கிட்டா துணி எடுத்துகிட்டு இப்போ நான் துணி எடுத்துகிட்டு வரேன் வெளியிலேருந்து அப்படின்னா என் குட்டீஸ் கிட்ட 2 துணி கொடுத்தேன்னா கொண்டு வந்து அழகாக சேரில் போடுவாங்க. நான் இப்போ வாஷிங் மிஷின்லேருந்து துணி எடுத்துகிட்டு போய் காய போடுறேன் அப்படின்னா என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்து என்கிட்ட வெளியில் கொடுப்பாங்க. கொடியில் எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்கு கொடுப்பாங்க, கிளிப்ஸ் வச்சுட்டு நிற்பாங்க, இந்தாங்கம்மா போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஏஜில் அதை பழக்கப்படுத்துறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். மேபி பொம்பளை பசங்களாக இருக்கிறதுனால கிச்சனுக்கு வர்றது இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அப்படியே வந்து என்ன பண்ணிட்டேன், ஈவினிங் செக்ஷனே வந்து நைட்டுக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே சைட் பைடில் பால் வச்சு பால் நல்லா பொங்கினதுக்கப்புறமா பன்னீர் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வினேகர் போட்டு ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம சேனலில் ஹோம்மேட் பன்னீரும் பன்னீர் பட்டர் மசாலாவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, டேஸ்டியாக நம்ம செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது நானுமே பயந்து தான் செஞ்சேன், எப்படி வருமோ டேஸ்ட்டு அப்படின்னு. பட் சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆயிடுச்சு. அஷிதா வந்து எப்போவுமே பன்னீர், மம்மி பன்னீர் செஞ்சிருங்க, பன்னீர் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ குட்டீஸ் கேட்குறது தானே நம்ம குக் பண்ணி தரணும், அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க.
ஸோ அதனால் அதை செஞ்சிடலாம் அப்படின்னு பன்னீரை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கோல்கட்டியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்து டேபிளில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன் வெளியில். ஆக்சுவலி இந்த டேபிள் வந்து எனக்கு ரொம்ப மெமரி. என்ன அப்படின்னா, இப்போது நான் என் குட்டீஸ்க்கு இது ஸ்நாக்கு இது அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன்ல, என் அம்மா வேலைக்கு போகிறச்ச நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, நானும் என் தம்பியும் ஸ்கூல் படிக்கும்போது அப்போத்துலேருந்தே அந்த டேபிள் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அந்த டேபிளில் தான் எங்கள் அம்மா வேலைக்கு போவாங்க. அந்த டேபிளில் தான் கொண்டு வந்து ஈவினிங் இதான் உங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஈவினிங் நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த ரெஸ்ட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே அந்த டேபிளில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. நானும் என் தம்பியும் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அங்கே டேபிளில் இருக்க ரெஸ்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே இருக்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டியூஷனுக்கு போவோம். ஸோ அந்த மெமரிஸ் தான். இன்னும் அந்த டேபிள் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா நான் இந்த டேபிள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேபிள் பார்க்கும்போது எனக்கு அடிக்கடி அந்த மெமரிஸ் வரும். அதில் எதனா நான் இப்போ இன்கேஸ் வெளியில் போகிறேன் அப்படின்னா கூட பாப்பாவோட ரெஸ் வேணும், ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸ் என்ன வேணும், எதனா கொடுக்கணும் அப்படின்னா கூட எல்லாமே அந்த டேபிளில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போவேன். ஸோ எனக்கு அந்த ரொம்ப ஸ்வீட் மெமரிஸ் அது. அந்த டேபிள் பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஹர்ஷிதாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோன்னே ரிஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறமா வரும்போதே அவங்க மம்மி என்ன ஸ்நாக்ஸ் என்ன வச்சுருக்கீங்க இன்றைக்கி அப்படின்னு தான் வருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி கேமரா இருக்குது. ஸோ அந்த கேமராவே ஃபோக்கஸ்டாக பார்த்து மம்மி நான் ஹாய் சொல்லவா, ஹலோ சொல்லவா, நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன் நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஈகராக மம்மி நான் இதை பண்ணவா அதை பண்ணவா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக அது மட்டும் இல்லை, சாதாரணமாகவே எதுவுமே பண்ணலனா கூட சீப் எடுத்து வச்சுக்கிட்டு ஹாய் நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன், எங்கள் மம்மி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்காங்க, நான் இதை படிக்க போகிறேன், எனக்கு இதுதான் ஹோம் ஒர்க்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேசுகிறாங்க. எனக்கு அது வந்து ஒரு வேளை நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்மளை ரொம்ப அப்சர்வ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோன்றுறது. அது எவ்வளோ குட் எவ்வளோ பேட் அப்படின்னு தெரியல. ஸோ அன்றைக்கி வந்து லன்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. என்ன கொடுத்துருந்தேன்னா தயிர் சாதம் பொட்டேட்டோ கொடுத்துருந்தேன். பட் பாருங்கள் சுண்டல் அப்படியே ரிட்டன் வந்திருக்கு. நீ ரிட்டன் சுண்டல் கொண்டு வந்தால நீ அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சேன். பட் ரெண்டு வாய் வச்சாங்க, அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதையுமே வந்து சாப்பிடவே இல்லை. எந்த ஸ்நாக்ஸ் ஐ மீன் சுண்டல் மாதிரி எதனா கொடுத்து விடுறேன் அப்படின்னா அது அப்படியே ரிட்டன் வருது. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல என் குட்டீஸ்க்கு. அப்புறம் டான்ஸ் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா சும்மாவே தாத்தை தாத்தைன்னு நாங்கள் பாட்டுன்னு ஆடிக்கிட்டே இருப்போங்க. ஆமாம், எனக்கு ரொம்ப டான்ஸ் ஆடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆளை பார்த்தா அப்படி தெரியலையம்மா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பிடிக்கும், நான் ஆடுவேன். பட்டு அது பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்லாம் தெரியாது. நான் ஆடுவேன், எனக்கு பிடிக்கும். நானும் என் குழந்தைங்களும் பாட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் ஆடிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம வீட்டு வெளியில் வந்து சுண்டக்காய் செடி வந்து இருந்துச்சு. ஸோ அந்த சுண்டக்காவை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் போயிருந்தோம்.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா, இப்போ நம்ம கடையில் வாங்கி நிறைய திங்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, ஆனால் நம்ம வீட்டில் ஒன்று வளர்ந்து அதை பறித்து நம்ம செய்யும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, இது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது மாதிரிலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. மிஞ்சி போனால் நம்ம வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குது, அதுலேருந்து முருங்கைக்கீரை எடுத்து யூஸ் பண்ணுவோம். மிச்சப்படி நம்ம எல்லாமே கடையில் தான் வாங்குகிறோம். இந்த மரம் எப்படி வந்துச்சுன்னு கூட தெரியல, எப்படி அதுக்கு விதை வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு கூட தெரியல. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நிறைய சுண்டக்காய் வந்துருந்துச்சு. என் ஹஸ்பண்டும் வந்து சுண்டக்காய் இருக்குது போய் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்க போய் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு வந்தாச்சு. சுண்டக்காலையும் ஒரு சூப்பரான ரெசிபி கண்டுபிடிச்சி செஞ்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வெளியில் போனால் மட்டும்தான் குட்டீஸை வெளியில் கூட்டிகிட்டு போவோம். ஸோ வெளியில் போனால் அவங்களும் ரோட்டில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. தனியாலாம் வெளியில் விட மாட்டேன். அடுத்த ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு செடி இருக்குது, நித்தியமல்லி தானே? ஆமாம், நித்தியமல்லி தான். ஸோ அந்த செடி பூ பறிக்கிறதுக்காக ஈவினிங் எப்போவுமே மேலே போவோம். ஸோ மேலே போகும்போது குட்டீஸ் கொஞ்ச நேரம் மேலே விளையாடுவாங்க. நம்ம பூ பறிக்கிற கேப்பில் அப்படியே அவங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பாங்க. எங்கள் செடியில் வந்து எப்போவுமே நல்லா ஒரு 2 முழத்துக்கு பூ வரும். ஸோ 2 முழத்துக்கு பூ வரும். அது எல்லாத்தையும் ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்துட்டு அந்த பூ கட்டிகிட்டே இருப்பேன். அந்த பூ கட்டுற கேப்பில் வந்து பாப்பாவையும் உட்கார வச்சு படிக்க வச்சுருவேன். அன்றைக்கி அவங்களுக்கு என்ன ஹோம் ஒர்க்கோ அதெல்லாம் அவங்க பாப்பாவும் கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதை மாதிரி வீடியோ போடும்போது நீங்கள் கேட்டிருந்த கொஷனுக்கு இதான் ஆன்சர், நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கள்ல அதுக்கு இதாங்க, இதுக்கு அதுதாங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் பேசும்போது நல்லாயிருக்கு கேட்குறதுக்கு. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு அது மாதிரி யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்கங்க. எனக்கு அதை நினச்சி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள், இப்போ நான் எதனா ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு பர்ஸ்னலாக வந்து மெசேஜ் போடுறாங்க, சூப்பராக பண்ணுற வித்யா, உன் வாய்ஸ் நல்லாயிருக்கு, நீ இந்த கண்டென்ட் நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, பாப்பா நல்லா டான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு பர்ஸ்னலாக வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அது வரைக்கும் I'm so happy. ஆனால் அந்த பயபுள்ளைங்களை நீ இதை சொல்கிறியேம்மா, கொஞ்சம் கமெண்ட்டில் போய் இதை கொஞ்சம் சொல்லேம்மா அப்படின்னு சொன்னால் ஒருத்தரும் இல்லாமல் ஓடி போயிடுறாங்க. அது ஏன் தான் எனக்கும் தெரியல. ஆனால் எனக்கும் வந்து நீங்கள் இந்த கமெண்ட்டில் இந்த கொஷின் கேட்டிருந்தீங்களா, அதுக்கு இது தாங்க, இது தாங்க, அது இப்படி தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கும் ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டாச்சு யாருன்னா கமெண்ட்டில் எதனா கொஷின் மாதிரி கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். எப்போது நான் சொல்கிற மாதிரி தான், இவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, எனக்கு அதை மாதிரி வீடியோஸ் போடுங்க, எனக்கு க்ரியேட்டிவாக போடுங்க, இல்லை பாப்பாவை வச்சு எதனா கண்டென்ட்டாக போடுங்க, இல்லை வெளியில் போய் எனக்கு இதை காமிங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், அதை மாதிரி நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்யறதுக்கு ரெடி. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். பாப்பாவோட ஹோம்ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா நைட் டின்னர் செய்யறதுக்கு வந்தாச்சு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சிட்ருக்கேன். அதோட ரெசிபி உங்களுக்காக நான் குயிக்காக ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் எண்ணெயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா 10 பல்லு முந்திரி, வெங்காயம், தக்காளி, அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து, அரைச்சதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு பேனில் நல்லா 2 ஸ்கியூப் பட்டர் போட்டு, பட்டர் நல்லா உருக்குனதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை அதுக்குள்ளே போட்டுட்டு, ஸோ நம்ம செஞ்சு வச்சுருக்க பன்னீரையும் அதுக்குள்ளே போட்டுடலாம். அந்த பன்னீர் ஒரு கொதி வரும்போது கொஞ்சம் அரை டம்ளர் பால் விட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை விட்டு தேவையான உப்பு போட்டு இறக்கணும் அப்படின்னா க்ரீமியான சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா வீட்லேயே ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம வீட்டில் இப்போ என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் பட்டர் இல்லை அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சு. ஸோ உடனே ஹரிபரியாக ஓடி போயிட்டு பட்டர் வாங்கிட்டு வந்து அப்புறம் கண்டினியூ பண்ணி நம்மளோட குக்கிங்கை முடிச்சாச்சு. அது என்னன்னே தெரியலங்க. எல்லா குட்டீஸோட, எல்லா வீட்டு குட்டீஸோட, இல்லை எல்லா குழந்தைங்களோட வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் போட்டால் செம்மையாக வியூஸ் போகுது. ஆனால் என்னன்னு தெரியல, என் குழந்தைங்களோட வீடியோஸ் போட்டால் வியூஸே போக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னே தெரியல. யூடியூப் சஜஸ்ட் பண்ண மாட்டேங்குதா, என்ன இஷ்யூ என்னன்னே எனக்கு தெரியல. பட் ஆனால் பாப்பா வந்து, மம்மி நான் டான்ஸ் ஆடினது ஏன் மம்மி போகல அப்படின்னு கேட்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். தெரியலடா பாப்பா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த காற்று மேலே காற்று சாங் ட்ரெண்ட் ஆகும்போது பாப்பா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக, அம்மா நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நீங்கள் ஆடுங்கடா, நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு ரொம்ப கம்மி வியூஸ் தான் போச்சு. ஏனே தெரியல. ஆனால் சும்மா ஏதோ ஒரு இதுக்கு பாட்டு வச்சு வந்ததெல்லாம் அவ்வளோ வியூஸ் போச்சு. ஆனால் என் பாப்பா அவ்வளோ க்யூட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு வியூஸே போகல. அவங்க ரொம்ப கஷ்டமாக, மம்மி ஏன் மம்மி எனக்கு போகல அப்படின்னு கேட்டாங்க. தெரியலடா பாப்பா, நீங்கள் உங்கள் ஒர்க்கை சூப்பராக பண்ணிட்டீங்களா, அது போதும் விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஆனால் எனக்குமே அந்த டவுட் இருக்குது. எல்லா குழந்தைங்க வீடியோஸ் போகும்போது நார்மலாகவே நல்லா வியூஸ் போகுது. ஆனால் என் குட்டீஸோட எந்த வீடியோ போட்டாலும், அவங்க பேசினது போட்டாலும், அவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் போட்டாலும், இல்லை அவங்க விளையாடுறது போட்டாலும், எது போட்டாலும் வியூஸே போகல. அது ஏன்னு எனக்குமே தெரியல. ஸோ இதுக்கப்புறம் யாருன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நிறைய ஷேர் பண்ணி விட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு நல்லா வியூஸ் போகும். ப்ளீஸ் அதை கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் சொல்லணும்னு நினச்ச நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். So I'm very happy. நான் ஆக்சுவலாக எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் பேசும்போது நான் பேசுகிறது 4 பேர் கேட்பாங்களே, அப்போது நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களே, சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் நிறைய யூடியூபர்ஸோட வீடியோ பார்க்கும்போது நான் இப்படி இருந்தேன், நான் இப்படி வந்தேன், நான் இதை பண்ணேன் அப்படின்லாம் சொல்லும்போது, எஸ் எஸ் வித்யா, நீங்களும் அப்படி ஆகணும், ஃப்யூச்சரில் அப்படி ஆகணும், நீங்கள் உங்களோட ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, உங்களோட பொட்டென்ஷியல் போட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் கண்டிப்பாக ஆவீங்க அப்படின்னு என்னையே நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். ஸோ எஸ், கண்டிப்பாக ஒரு நாள் அப்படி கண்டிப்பாக ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். எஸ், நம்மளோட டின்னர் ரெடி.
ஸோ டின்னர் ரெடி ஆனதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து 2 குட்டீஸ்க்கும் ஊட்டி விட்டுட்டாங்க. ஸோ 2 பேரும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஜம்மு ஜிம்முன்னு விளையாடிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நாங்களும் வெளியில் உட்காந்து காத்தாட கதை பேசிட்டு போய் படுத்தாச்சு. ஸோ எங்களோட ஈவினிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு டிஃபனை செஞ்சுட்டு நல்லா ஜும்முன்னு தூங்க வேண்டியது தான். ஸோ எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இதை மாதிரி நான் நெக்ஸ்ட் ரொட்டீன் இதெல்லாம் மீட் பண்ணுறேன். எங்களோட ஷார்ட்ஸ் கண்டிப்பாக டெய்லி வரும், மறக்காமல் பார்த்துருங்க. பாய்.